தடையின்றி நம் நினைத்த காரியங்கள் வெற்றியடைய மிகவும் எளிமையான ஒரு வழிபாடு. நம் முருக கடவுளுக்கு செவ்வாய் ஓரையில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக நம் நினைச்ச காரியங்கள் நடக்கும். ஆறு வெற்றிலை காம்பு கிள்ளி எடுத்துக்கணும். நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு மயில் தோகை போல் பித்தளை தாம்பாள தட்டில் அடுக்கி வச்சிடணும். சின்னதாக ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. சந்தனம் ஃபுல்லாக தடவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு வெற்றிலைக்கு நடுமத்தியில் அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஆறு வெற்றிலைக்கான காம்பு கிள்ளினோம் இல்லையா, அந்த காம்பையும் அதிலேயே போட்டு நெய் தீபம் ஏற்றி மனமுருகி வேண்டும் போது நினைத்தது நிறைவேறும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு சிறப்பான கிழமை நேரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் வருகின்ற செவ்வாய் ஓரையில் ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. செவ்வாய் ஓரை காலை ஆறு டு ஏழு மணி, மதியம் ஒன்று டு ரெண்டு மணி, மாலை ஏழு டு எட்டு மணி. முருகருக்கு செவ்வாய் ஓரையில் நைவேத்தியம் செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும்போது வேண்டிய வரம் கிடைக்கும்.